Hi, good evening friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட நூருல்லா. இந்த காணொலியில் உங்களோட ஒரு சில பணித்துளிகள் நான் ஷேர் பண்ணிக்க இருக்கிறது என்னன்னா, சகோதரி ஃபாத்திமா சபரிமாலா, இந்த பேரை நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். சோஷியல் மீடியாவில் ஒரு இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன், ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவங்க பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு சுய முன்னேற்றத்தை பற்றி இருக்கும். பெண்களுடைய சுய முன்னேற்றம், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான அடக்குமுறைகளுக்கு எதிரான கருத்துக்கள், பெண்களை வந்து ஒரு என்ன சொல்றது, ஒடுக்கப்பட்ட ஒரு இனமாக இந்த சமூகம் வந்து வெளிப்படுத்துகிற கருத்துக்களை காட்டமாக எதிர்க்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இந்த மெடிக்கல் எக்ஸாமுக்கு நுழைவுத் தேர்வு நீட் அப்படிங்கிற தேர்வு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து முழுவதுமாக எதிர்ப்பவர். அதற்கான காரணம் என்னன்னா, நம்ம நாட்டில் வந்து படிச்சுட்டு ஹையர் செகண்டரி வரைக்கும் படிக்கிறது வந்து ஒரே கல்வி சிஸ்டத்தில் கிடையாது. அது ஏகப்பட்ட சிஸ்டம் இருக்கு, ஓகேங்களா? CBSE, central board for secondary education, state board, அந்தந்த ஸ்டேட் போர்டு. அது மட்டும் இல்லாமல் வேற வேற கல்வி சிஸ்டம்ஸ் இருக்கிறப்போ மெடிக்கல் சிஸ்டம் அந்த மாதிரி வேற வேற கல்வி சிஸ்டத்துலேருந்து படிச்சுட்டு வர்றவங்க நீட்டுங்கிற ஒரே என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மூலமாக அவங்கள பரிசோதிக்கிறது வந்து பேஸ்லைன் இல்லாதது. கண்டிப்பாக என்னன்னா, உங்களுக்கு வந்து இந்த நீட் மாதிரியான ரொம்ப கஷ்டமான தேர்வுகள், அதாவது ஸ்ட்ரீம்லைன் பண்ணப்பட்ட ஒரு தோற்றத்தை உண்டாக்குகின்ற, ஸ்டாண்டர்டைஸ் பண்ணி எல்லாருக்கும் ஒரே எக்ஸாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றத்தை உண்டாக்குற மாதிரியான ஒரு இந்த விஷயமா இருந்தாலும், வேற வேற எக்ஸாம் எழுதிட்டு வரவங்களுக்கு ஒரே நீட் பரீட்சைங்கிறது, இந்த என்ட்ரன்ஸ் தேர்வுங்கிறது மெடிக்கல் ஸ்டடீஸ் போறவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் ஆகாது. அது வந்து பல மாணவர்கள் வந்து நல்லா படிச்சுட்டு ஹையர் செகண்டரியில நல்லா மார்க்ல வெளியில வரவங்க கூட நீட் பரீட்சையில வேற வேற கல்வி சிஸ்டத்துலேருந்து அவங்க வெளியில வர்றப்போ இந்த நீட்டுங்கிற ஒரு ஃபில்டரிங் சிஸ்டத்துல வந்து அவங்களால சரியா பண்ண முடியாம ஃபெயில் ஆயிடுறாங்க. இவங்க இந்த நீட்ல ஃபெயில் ஆகுறதுனால அவங்களுடைய படிப்பு திறமை கம்மி அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. நீட்டுங்கிற சிஸ்டமே தப்பு அப்படின்னு ஆணித்தரமா அதை நீங்கள் எல்லாருமே ஒத்துக்கிறோம். அந்த விஷயத்துக்காக பாடுபடுறவங்க தான் பாத்திமா சபரிமாலா சகோதரி. இவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து அழகிய முன்மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலையும் நடத்திட்டு வர்றாங்க. பல சப்ஸ்கிரைபர்ஸ், கிட்டத்தட்ட 2,50,000க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இதில் இருக்காங்க. இன்னும் சேர்ந்துட்டு வர்றாங்க. அவங்க அந்த யூடியூப் சேனலுடைய அந்த அழகான பேர் மாதிரி அவங்க அழகிய முன்மாதிரியாக தான் இருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு சில குறிப்புகள் சொல்லணும்னா, அவங்க சாதாரண ஒரு குடும்பத்தில், ஏழ்மையான குடும்பத்தில் 1982 மதுரையில் பிறக்கிறாங்க. ஆக்சுவலாக அப்போ வந்து பிறந்து அவங்க வந்து திண்டுக்கல்ல உள்ள கல்லூரியில பட்டப்படிப்பு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு காட்டுமன்னார்குடி சைடில் உள்ள ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியையா பணியில சேர்றாங்க. அப்படி ஆசிரியையா பணியில சேர்ந்த பிறகு குறிப்பிட்ட நாள் அந்த பணி தொடருது. ஆனா அவங்க வந்து கண்டினியூ பண்ணல. என்ன காரணம்னா, ஆசிரியர் பணியையும் தாண்டி நாட்டு முன்னேற்றம், நாடு வந்து ரொம்ப முக்கியம் என்னுடைய வேலையை விடன்னு சொல்லிட்டு இந்த வேலையை உதறி தள்ளிட்டு இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்மையான அடக்குமுறையும் ஒடுக்கப்பட்ட பெண்கள் இனத்திற்கு எதிரான ஒரு சுய முன்னேற்ற, பெண்கள் முன்னேற்றத்திற்கான ஒரு சரியான கருத்துக்களையும் எடுத்து வைத்து, அது மட்டும் இல்லாமல் இந்த நீட் பரீட்சைக்கு எதிரான ஒரு விஷயத்தையும் அவங்க இது பண்ணி ரொம்ப ஒரு என்ன சொல்றது, பல மக்களிடம் பிரச்சாரம் செய்கிறார்கள், விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துகிறார்கள். இன்னும் ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்காங்க ஆக்சுவலா. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல, அப்படி இருக்கிற நேரத்துல தான் ரெண்டு வருடங்களுக்கு முன்னால அவங்க இவங்க இப்ப நான் சொல்றதுல வச்சே அவங்களுடைய ஒரு knowledge level, how sensible she is அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல படித்தவர், மெத்த படித்தவர், நல்ல விழிப்புணர்ச்சி உள்ளவங்க, மிக சிறந்த பப்ளிக் ஸ்பீக்கர். அவங்க வந்து கேர்ள்ஸுக்கு, பெண்கள், குழந்தைகள், பெண் குழந்தைங்களோட விழிப்புணர்ச்சிக்கு பாடுபட்டு பல பேருக்கு அவங்க வந்து அந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் கான்பிடண்டா அடுத்தவங்கள்ட்ட தங்கள் கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடிய அந்த திறமையை வளர்ப்பதற்கான அந்த முயற்சிகள்ல பெண் குழந்தைகள் அந்த விஷயங்களை வளர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த முயற்சிகள்ல ஈடுபடுறாங்க. இன்னும் ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க ஆக்சுவலா. அப்ப இந்த அளவுக்கு இந்த ஒரு ஒரு பன்முக திறமை கொண்ட கான்பிடென்டான ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டி தான், ஒரு ஆளுமை தான் வந்து சகோதரி சபரிமாலா, ஃபாத்திமா சபரிமாலா. சரியா? அப்ப வந்து இப்ப கடந்த 2 வருடங்களுக்கு முன்னால இவ்வளவு ஒரு இது பண்ணி நல்ல திடமா ஒரு விஷயத்தை நோக்கி, ஒரு நல்ல குறிக்கோளோட நல்ல கோலை நோக்கி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு அந்த மனமாற்றம் வருது. 2 வருடங்களுக்கு முன்னால இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொள்கிறார். சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த கொள்கைகளை பற்றி பிடித்து அவங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற அந்த பிரச்சாரத்தை அதை விடவே இல்லை. இஸ்லாமும் அதை தான் வலியுறுத்துது. அவங்க இஸ்லாத்தின் பால், இஸ்லாமிய மார்க்கத்தின் பால் ஈர்க்கப்பட்டதற்கான முக்கிய காரணம் என்னன்னா, பெண்களுக்கு எதிரான அந்த அடக்குமுறைகளை எதிர்க்கிறது இஸ்லாம். பெண்களை வந்து நார்மலா எல்லாருமே ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மிகவும் வலியுறுத்துற மார்க்கம் தான் இஸ்லாம். அப்போ அவங்க எதை அஜெண்டாவா வச்சு செயல்படுறாங்களோ, முயற்சிகளை மேற்கொண்டுட்டு இருக்காங்களோ, போராடிட்டு இருக்காங்களோ, அது இஸ்லாம் வந்து அதுக்கான பதில் தன்னிடத்தில் வச்சிருக்கு, அதற்காக சப்போர்ட் பண்ணுது, எல்லாரும் மக்களையும் அதை நோக்கி வலியுறுத்துது. அப்போ அது வந்து மொத்தமா அவங்க வந்து திருமறையை படித்து அதனுடைய நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டு, அறிந்து, புரிந்து, விழிப்படைந்து, நல்ல மனசுல உள்வாங்கிக்கிட்டு தான் இஸ்லாமிய மார்க்கத்துக்கு மாறுறாங்க. வாங்கிட்டு ஏற்கனவே செய்த பணிகளும் தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. இவங்க சிறந்த ஆளுமை. அவங்களுடைய மேடை பேச்சுக்கள்லாம் கேட்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருக்கு. ஒரு பெண்ல ஒரு இவ்வளவு ஒரு சிறந்த ஒரு ஒரு கான்பிடென்டான ஸ்பீக்கர், அதுவும் ஒரு மிகச்சிறந்த அறிவு உள்ளவங்க, தங்களுடைய அறிவை வந்து டிசமினேட் பண்ணி எல்லாருக்கும் அந்த கான்ஃபிடன்ஸை உண்டாக்கணும், பெண்களுக்கான சுய முன்னேற்றத்தை வந்து அந்த கான்ஃபிடன்ஸை பெண்கள் மனதில் சமூகத்தின் முன்னே நம்ம முன்னெடுத்து வைத்து பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கணும்னு சொல்லிட்டு அயராது பாடுபட்டு இருக்காங்க. அப்போ இந்த சிறந்த ஒரு முன்மாதிரியா இப்போ சமகாலத்தில் இருக்கிற அவங்க வந்து அவங்களுடைய முயற்சிகளை பற்றி, அவங்க செய்கிற அந்த பணிகளை பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். அதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். மிக்க நன்றி பார்த்தமைக்க நண்பர்களே.